அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எத்தனை பரிகாரம் மற்றும் வழிபாடு செஞ்சாலும் நமக்கு வந்து பலன் கிடைக்காம போயிருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்காமல் போயிருக்கும். சுபகாரியங்களில் ஏதாவது ஒரு தடைகள் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். என்னடா இது, எத்தனை வழிபாடு செஞ்சாலும் பரிகாரம் செஞ்சு நமக்கு பலனே கிடைக்க மாட்டேங்குதே, நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படவே ஏற்படாதா அப்படிங்கிற மாதிரி குழப்பமெல்லாம் உங்கள் மனசில் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபம் மற்றும் கோபம் அப்படின்னே கூட சொல்லலாம். ஜாதகத்திலேயே நல்லா தெரிஞ்ச ஜோசிக்காரங்க கிட்ட நீங்கள் போய் காட்டினீங்கும் போது உங்களுக்கு முன்னோர் சாபம் இருக்குதா கோபம் இருக்குதாங்கிறத பளிச்சுன்னு வந்துட்டு சொல்லிடுவாங்க. அப்படி முன்னோர்களுடைய சாபம் கோபமெல்லாம் நீங்கணும் அப்படிங்கும்போது நம்ம மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுக்கறது, வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதை விட ஒரு சிறப்பான ஒரு நாள் வந்து இருக்குது. அந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் வந்து நீங்கும். மேலும் இந்திரனுக்கு நிகரான செல்வம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நாளாக தான் நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைக்கு நவம்பர் மாதத்தின் 15ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியும் வந்து இருக்குது. ஐப்பசி மாத தேய்பிறை ஏகாதசியை நம்ம இந்திரா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இந்திரா ஏகாதசியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, பித்ருக்களுடைய சாபத்தை நீக்கும் சக்தி கொண்ட ஒரு நாள் அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது பித்ருக்கள் நம்ம மேலே ஏதாவது கோபம் இருந்தது, சாபம் விட்டுருக்காங்கும் போது அதுவும் வந்து நீங்கும். மேலும் இறந்து போன நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சொர்க்கலோகம் போயிருப்பாங்களா நரகலோகம் போயிருப்பாங்களா அப்படின்னு வந்து நமக்கு தெரியாது. சரிங்களா? அப்படி ஒருவேளை அவங்க நரகத்தில் இருக்காங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது நாம் இந்த விரதத்தை பூலோகத்தில் மேற்கொள்ளும் போது நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து அந்த கஷ்டம் வந்து விலகுமா, அதாவது அவங்களுக்கு அங்கே தண்டனை வந்து கிடைக்காதான். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மனசு வந்து குளிரும். அடே, நமக்கு ஒரு கஷ்டம் வர மாதிரி இருந்துச்சு, நம்மளுடைய சந்ததியினர் வந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சும்போது நமக்கு இந்த கஷ்டம் வந்து போயிடுச்சே, நமக்கு இந்த தண்டனை இல்லையே, இந்த நரகமே நமக்கு வந்து சொர்க்கமாக மாறிடுச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்து இருக்குமா. அந்த சந்தோஷமானது ஆசையாக நம்ம தேடி வருமா. அப்போ நம்ம வாழ்க்கையில் பல்வேறு விதமான நன்மைகள் வந்து நடக்குமா. அதனால் நாளைய நாள், அதாவது ஐப்பசி மாத தேய்பிறை ஏகாதசி திதியான நாளைய நாளில், அதுவும் சனிக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இந்த நாளில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உணவு எதுவும் எடுத்துக்காமல் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. அப்படி ஒரு வேளை விரதம் இருக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது காலை மாலை 2 நேரமும் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது. மேலும் அங்கே உணவுக்காக கஷ்டப்படுறவங்களாம் நிறைய பேர் கோவிலில் ஓரமாக உட்காந்துட்ருப்பாங்க பாருங்கள். அவங்களுக்கு உங்கள் முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லி ஒரு 2-3 பொட்டலங்கள் உணவு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. பறவைகளுக்கு, எறும்புகளுக்கு, பசுமாட்டிற்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஏதாவது ஒரு பொருள் வந்து தானம் கொடுக்கலாம். இப்போ பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம், எறும்புகளுக்கு சர்க்கரை வந்து தூவி விடலாம், பறவைகளுக்கு ஏதாவது ஒரு தானியத்தை வந்துட்டு நீங்கள் தூவி விடலாம். இந்த மாதிரி செய்கிறதும் வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். எங்களால் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியாதுங்க, தான தர்மமும் இப்படி கோவிலுக்கு போய் உணவு பொட்டலங்கள் வாங்கி கொடுக்கும் அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லையே, வசதி இருந்தால் கூட அதெல்லாம் பண்ணுவோமே அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் தோணுச்சுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அதுவும் இதை நீங்கள் காலையில் உணவு எது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றில் சொல்கிறது செய்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா விரதம் இருக்க முடியலனாலும் நம்ம உணவு எதை எடுத்துக்காமல் வெறும் வயிற்றில் வந்துட்டு இதை செய்கிறோம் இல்லையா, இதுவே வந்து நம்ம விரதம் இருந்த பலனை வந்து கொடுக்கும், நமக்கு முக்தியும் வந்து கொடுக்கும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் குளிச்சு முடிச்சதையும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி அதன் பிறகு கைப்பிடி அளவுக்கு அரிசியை வந்துட்டு நீங்கள் முன்னோர்களை நினச்சி நீங்கள் வந்து அப்படியே வெளியில் தூவி விட்டுருங்க. நிலைவாசலில் தூவி விடுங்க, மொட்டை மாடியில் தூவி விடுங்க, அல்லது வெளியில் ஏதாவது மரம் செடி கொடி இருக்குதுங்கும் போது அங்கே வந்துட்டு நீங்கள் தூவி விட்டுருங்க. எங்கேயாவது நீங்கள் தூவி விட்டுருங்க. அதுவும் பச்சரிசி வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கைப்பிடி அளவுக்கு அந்த பச்சரிசியை வந்துட்டு நீங்கள் நாளைய நாளில் இப்படி பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ தானமாக போடுறது வந்து இன்னும் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். சரி, இந்த பரிகாரத்தை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு தான் வழிபாடு செய்யக்கூடாது. மற்றபடி நீங்கள் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். இந்த தானத்தையும் நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வெறும் வயிற்றில் தான் நம்ம இதை பண்ணணும். அப்போ தான் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இப்போது கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை வலது கையால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய நெஞ்சுக்கு நேராக இந்த பச்சரிசியை வந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 11 முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நல்ல பலன் வந்து கிடைக்கணும்னா 11 முறையாவது சொல்கிறது சிறப்பு. ஏன்னா ஏகாதசி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 11வது திதி. சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த எண்ணிக்கையில் வந்து சொல்லணும். நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த மந்திரமானது ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்த மந்திரத்தில் பார்த்திங்கன்னா மூன்று முக்கியமான நாமாக்கள் வரும். அதாவது விஷ்ணுன்னு வரும், நாராயணான்னு வரும், வாசுதேவன் அப்படிங்கிற பெயர் வரும். இந்த மூணுமே பார்த்திங்கன்னா பெருமாளுடைய நாமங்கள், அளவில்லா செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நாமங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மூணு நாமமும் கலந்துருக்கக்கூடிய இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் இதை நாம் 11 முறை சொல்கிறது நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். சரிங்களா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்திரனுக்கு நிகரான பேர், புகழ், அந்தஸ்து, செல்வம் எல்லாமே நம்ம தேடி வரும்னே சொல்லலாம். இப்படி இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு உங்கள் கையாலேயே நீங்கள் இதை தானமாக வந்து வெளியில் தூவி விட்டுருங்க, போட்டு விட்டுருங்க. இவ்வளவே தான் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு அடுத்த பதிவில் இந்த அற்புதமான இந்திரா ஏகாதசி நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தும் வந்து சொல்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதன்படி வந்து நீங்கள் குளித்து முடித்த பிறகு இந்த பரிகாரத்தை செய்கிறது இன்னும் உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். எண்ணிய காரியத்தில் வெற்றி அடையவும் செய்யும். அவசியம் அதையும் பார்த்து பலனடைங்க. 7 மணிக்கு அந்த வீடியோ வரும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.